முன்னொரு காலத்துல ஒரு பாபுன்னு சொல்லிட்டு ஒரு அழகான விவசாயி வாழ்ந்துட்டு வந்தாராம். அந்த விவசாயி எப்பொழுதுமே அவங்களோட நிலத்துல வளர்ற அந்த பயிர்கள் எல்லாத்தையும் பக்கத்து கிராமத்துல போய் வித்து தன் குடும்பத்தை பாதுகாத்து கொண்டு வந்தானாம். நம்ம பாபு விவசாயிக்கு ஒரு உதவியா இருக்கணும்னு சொல்லி ஒரு கழுதையுமே வளர்த்துட்டு வந்தாங்களாம். அந்த கழுதையுமே நம்ம விவசாயிய பார்த்து ரொம்ப ரொம்ப அழகா உதவி செஞ்சுட்டு வந்து பக்கத்து கிராமத்துல நிறைய பயிர்கள் வேண்டும் சொல்லி நம்ம விவசாயிட்ட சொன்னாங்களாம். அதன்படி நம்ம விவசாயி என்ன பண்றாங்கன்னா நிறைய பயிர்களை பேக் பண்ணி நம்ம கழுதை மேல வச்சு கொண்டு போறாங்களாம். அப்படி அவங்க எந்த வழியில போகணும்னா ஒரு பெரிய மலை இருக்கு. அந்த மலையை தாண்டி தான் அந்த கிராமத்துக்கு போக முடியும். அந்த மலையில உள்ள வழிகள் எல்லாமே குட்டி குட்டியா சின்னதா இருக்குமா. அதனால நம்ம விவசாயி என்ன பண்றாங்கன்னா நம்ம கழுதைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, அதே நேரத்துல இந்த பயிர்களுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி கயிறு எடுத்து பயிர்களை நல்லா இறுக்கி கட்டுனாங்க. இதை நம்ம பார்த்த அந்த கழுதை ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுச்சான். அது அப்படி என்ன ஃபீல் பண்ணுச்சுன்னா, இவ்வளோ நாள் நான் எஜமானுக்கு நன்றாக உதவியாக தான் இருந்தேன், ஆனா இப்ப என்னைய அவர் நம்ப மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமா யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சான். இப்படி அதை யோசிக்கும் போது இன்னொரு ஐடியாவும் பண்ணுச்சான். இனிமே இவர் கூட நான் உதவியா இருக்க மாட்டேன், இவர் என்னை சந்தேகப்பட்டாருன்னு சொல்லி அது முட்டாள்தனத்தினால இவர் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வேற எங்கேயாவது தப்பிச்சு ஓடுன்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்துச்சான். ஒரு கட்டத்துல நம்ம விவசாயி என்ன பண்றாங்கன்னா கைத்து நல்லா இறுக்கி கட்டி அதை புடிச்சு இழுக்கிறாங்க. ஆனா அந்த கழுதை வரமாட்டேங்குது. அதுக்கு அந்த கழுதை இன்னொரு ஐடியாவும் யோசிச்சான். இவர் ஏன் இப்படி என்னைய கொடுமைப்படுத்துறாருன்னு சொல்லி முட்டாள்தனமா இன்னமும் அதிகமா யோசிக்கிறதுனால அங்கே இருந்துட்டு வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சுக்கிட்டு இருந்துச்சான் அந்த கழுதை. நம்ம விவசாயி எவ்வளவோ தாங்கி தாங்கி அந்த கழுதையை கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் வராதனால அவங்க ஒரு ஐடியா சொல்றாங்க. அந்த கழுதையை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு இருந்த கைத்த விட்டுட்டாங்களாம். சரி எப்பயாவது அந்த கழுதை வருதான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி பார்க்கும்போது அந்த கழுதை என்ன பண்ணிருச்சுன்னா, இப்பதான்டா எனக்கு நல்ல சான்ஸ், இனிமேல் இவருக்கு உதவியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து வேகமா ஓட பார்த்துச்சான் அந்த கழுதை. ஆனா அதுக்கு ஒண்ணும் தெரியல. நம்ம கொஞ்ச நேரத்துல அந்த பள்ளத்துல விழுக போறோம் அப்படின்றது கூட தெரியாம அந்த கழுதை தப்பிச்சோண்டா சாமின்ற மாதிரி வேகம் ஓடி போய் அந்த பெரிய பள்ளத்துல பொத்துன்னு விழுந்து அந்த இடத்துல இறந்து போச்சு அந்த கழுதை. இப்ப இதுல இருந்து நம்மளுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நல்லா புரியுது. அது என்னன்னா, அந்த கழுதை தான் நம்ம, அந்த விவசாயி தான் நம்ம ஏசப்பா. நம்ம ஏசப்பா ஒரு சில நேரங்கள்ல நம்மள அன்பின் கயிற்றுனால இழுப்பாங்க. மகனே நீ அங்க போகாத, அங்க போனேன்னா விழுந்துருவ, நீ எப்போதுமே என் கூட இரு அப்படின்னு சொல்லி அன்பின் கயிற்றுனால ஏசப்பா இழுப்பாங்க. அதை ஒரு சில நேரம் நம்ம தவறா புரிஞ்சு நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா கடைசியில அந்த கழுதை அது பள்ளம்னே தெரியாம போய் பொத்துன்னு விழுந்துருச்சு இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். எது தவறு எது சரின்னு தெரியாமலே நம்ம போய் ஏசப்பா கிட்ட இருந்து பிரிஞ்சு போயிடுறோம். ஆனா இனிமேல இருந்து நம்ம ஏசப்பாக்கு உண்மையா கீழ்ப்படிஞ்சு அவர் கூட நடக்கும்போது கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கை சூப்பரா அமையும். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையில உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரை வெயிட் பண்ணுங்க. Love you guys.